கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். இந்த வேதவசனம் பார்ப்பீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்காங்க. அவங்க ஒடுக்கிறதுக்கு பார்வோன் எவ்வளோ திட்டங்கள் போடுறான், நிறைய திட்டங்கள்லாம் போட்டு அதை அவன் கண்ட்ரோல் பண்ணுறான். அவங்களோட மக்கள் அதிகமாக பெருகிட்டாங்க, இவங்க நம்ம எதிராளியோடு சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம நாட்டை வந்து இவங்க வந்து நம்மளே அடிமைப்படுத்திடுவாங்க. ஸோ இஸ்ரேல் ஜனங்கள் அடிமையாக இருக்கிறாங்க. அவங்கள இனிமேல் அவங்க பெருகாதபடிக்கு மருத்துவச்சிக்கு அட்வைஸ் பண்ணி நிறையா விஷயத்தை நெருக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்கிறது, அவங்க எவ்வளோவா நெருக்கினார்களோ அவ்வளோவா பெருகினார்கள் இருக்குது. எவ்வளோ நெருக்கிறாங்களோ அவங்க பெருகுறாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நெருக்கத்தில் இருப்பாங்க. சிலவங்க வந்து வாடகை வீட்டில் இருப்பாங்க, ஓனருடைய நெருக்கமாக இருக்கலாம். சிலவங்க வேலையில் நெருக்கப்படலாம், சிலவங்க பிள்ளைகளை நெருக்கப்படலாம், அப்பாவோட அம்மாவோட ஒவ்வொரு நண்பர்களால், பக்கத்து வீட்டுக்காரங்களால், சொந்தக்காரங்களால், வியாதியினால் ஒவ்வொரு காரியத்தையும் நெருக்கப்படலாம். ஆனால் ஒன்று நினச்சிடுங்க, அந்த உலகத்தில் எவ்வளோ தான் நெருக்கம் வந்தாலும் நீங்கள் உண்மையாக கர்த்தர் உங்களோடு இருப்பார்னால் அந்த நெருக்கத்தில் உங்களை அப்படியே விடவே மாட்டார். ஆக்சுவலாக வேதம் சொல்கிறது, எவ்வளோ நெருக்கினார்களோ அவ்வளோவா பெருகினார்கள் இருக்குது. எவ்வளோ நம்ம அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ நெருக்கப்படுமோ அதோட அதிகமாக தேவன் பெருக்கத்தை ஒவ்வொரு காரியத்தையும் கேட்குற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே தேவன் எதெல்லாம் நெருக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த அனைத்து காரியத்திலையுமே தேவன் ஒரு பெருக்கத்தை தர கிருபை செய்வாராக. ஆமென்.